உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குபேர் நகர் வார்டு கண்டாக்டர் தோட்டம் பகுதியில் Puducherry அரசு குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டுள்ளது. குடியிருப்புகளில் கடந்த காலங்களில் மின்வரி சரியாக செலுத்தாத காரணத்தால் தற்போது ஒவ்வொரு குடியிருப்புக்கும் அதிகமான அளவில் மின்வரி வசூல் செய்வதற்கான ரசீதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இதனை கட்ட தவறினால் மின்சார இணைப்பு துண்டிக்கப்படும் நிலை ஏற்பட்டு வருகிறது. அப்பகுதி மக்கள் தினசரி கூலி வேலைக்கு செல்லும் ஏழை மக்களிடம் அதிக அளவில் மின்துறை மூலம் வரி வசூல் செய்வது கண்டிக்கத்தக்கதாக உள்ளது. மேலும் இந்த நிலுவைத் தொகைகளை தவணை முறையில் கட்டுவது சம்பந்தமாகவும் மின்துறை அதிகாரிகளிடம் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான Nehru என்கின்ற குப்புசாமி மின்துறை தலைமை அலுவலகத்தில் மின்துறை தலைமை கண்காணிப்பு அதிகாரி சண்முகத்திடம் பிரச்சினை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையின் போது கண்டாக்டர் தோட்ட பகுதி மக்கள் மற்றும் உருளையன்பேட்டை தொகுதி மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தை சேர்ந்த பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர்.
நம்ம சொல்ல தேவையில்ல. அவங்க வந்து
அது ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
குடியிருப்பு இது, அது வந்து எல்லாம் அரசாங்கமே பார்த்துக்கும்.
இல்ல, அது பண்ண கரண்ட் கனெக்ஷன் தெரியாம சொல்லிட்டு இருக்காங்க எல்லாம்.
இப்படி இல்லை இல்லை அவங்க அவங்களுடைய மன மன
சார், இதுல எதாவது எம்சிசில எதாவது பிரச்சனை வரும்.
இல்லை இல்லை அதான் நான் சொல்லிக்கிறேன்.
அதை வந்து பேலன்ஸ் பழசு இருக்குல்ல, அதுலயும் ஒரு பார்ட்டு
இது இதுதான் சார் நேற்று கூட நான் பேசினேன். இப்போ ஜேஐ என்ன சொல்லிட்டாங்க, இது இவங்க மாதம் மாதம் கட்டினா கூட எங்களால் வாங்கினா இவங்க என்ன என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய்
ஒரு பார்ட்டு.
அது வந்து எல்லா கன்சியூமருக்கும் பொதுவாக இருக்கிறது அதுதான் சார்.
கிடைக்குது, மூவாயிரம் ஆ
இதே போல் ஏதாவது எக்ஸ்ட்ராடினரியாக இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கேசஸ் வந்ததுன்னா ஹெட் ஆஃபீஸ் சொன்னால் நாங்கள் இப்போ இ பர்மிஷனோட அது ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் மட்டும் வைப்போம் சார்.
ஆ ஆ இதை வந்து Sir நம்ம அதை தான் செய்ய சொன்னோம்.
அது not for all the case.
இப்போ நான் கட்ட போகிற நேரத்தில் என்ன செஞ்சுக்கிறாங்க, முப்பது பர்சன்ட் எனக்கு லாக்கு இருக்குது, நீங்கள் க கட்டினாலும் ஏற்றுக்காது அப்படி இருக்குது.
அதுதான் ஸ்டாண்டர்ட் சார். அது it applies to all. அது
அதுதான் நம்ம ஒரு தீர்வு என்னன்னா, அது லாக்கை இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு லாக்கை வரைஞ்சி ஓப்பன் பண்ணி.
இல்லை, அது இ.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம Neyam Digital யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.